வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா பணம் ஒரு சக்தி அதை பண்ற கம்ப்ளீஷன் அந்த வராமும் பெரும் தெரியாது பணத்தை எங்க வைக்கிறது தெரியாம எத்தனை பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா உண்மையிலேயே இல்ல இவங்களா சூசைட் பண்ணிக்கலனாலும் எப்படா சாவான்னு எத்தனை பேர் காத்து தெரியுமா இல்ல உண்மையிலே சொல்றேன் கம்ப்ளீஷன் உங்களுக்கு உள்ள கம்ப்ளீஷன் நடந்துருச்சுன்னா பணம் இருந்தாலும் கொண்டாடுவீர்கள் இல்லை என்றால் அதை ஈர்க்கவும் உருவாக்கவும் ரொம்ப ஈஸியாக இயங்குவீர்கள் உள்ள இன்கம்ப்ளீஷன்ஸாக இருந்ததுன்னா இல்லைன்னாலும் வறுமையின் வலி இருந்தாலும் பெருமையின் வலி நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த பெருமையின் வலி ஆழமாக புரிஞ்சுக்கோங்க பெருமையின் வலினா என்னென்னா நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாத ஐடென்டிட்டி ஆனால் அதை ஹேண்டில் பண்ணியே தீரணுங்கிறதுனால படுற பாடு வலி பெருமையின் வலி நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாத ஐடென்டிட்டிக்குள்ளே பூந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியாத ஐடென்டிட்டியை உருவாக்கிக்கிட்டு படுற பாடு வலி நிறைய பணம் வருதுன்னு தெரிஞ்சு அந்த ஃபீல்டுக்குள்ளே அந்த பொறுப்பை எடுத்துட்டு ஆனால் அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் அந்த லைஃப் ஸ்டைலையும் ஹேண்டில் பண்ண முடியாமல் தடுமாறி தவிச்சு நொந்து சஃபகேட் ஆகி அதுலேருந்து தப்பிச்சவங்க யாராவது நான் கைத்துக்குங்க அப்போ உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறேன் அந்த பெருமையின் வழின்னா என்னென்னு அது இன்கம்ப்ளீஷனால் வர்றதுதான் உண்மையில் பார்த்தா நம்ம இன்கம்ப்ளீஷனால் இல்லைன்னா வறுமையின் வலி வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் பெருமையின் வலி எப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் இத்தனை அவுன்ஸ் துக்கம் இத்தனை அவுன்ஸ் கஷ்டப்பட்டாதான் ஆயிரம் ரூபா வரும்னு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்களோ லாட்ரியில் ரெண்டு கோடி ரூபா வந்தால் கூட அது கையில் வாங்கிறதுக்கு முன்னாடி இத்தனை அவுன்ஸ் துக்கத்தை ஸ்ட்ரெஸ்ஸாக கோத்ரூ பண்ணி அந்த ஹார்ட் ரேட் அதிகமாகி ஒரு ரெண்டு ஹார்ட் அட்டாக்கை பார்த்துட்டு அதை கையில் கூட வாங்குவீங்க இல்லைனா உங்கள் நம்பிக்கை வீணாக போயிடுது இல்லை நம்பிக்கை வீணாக போக விடமாட்டீங்க இத்தனை அவுன்ஸ் கஷ்டப்பட்டாதான் ஆயிரம் ரூபா அது ஒரு அவுன்ஸ் கஷ்டப்பட்டாதான் ஆயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும் நம்பின உடனேயே ஒரு கோடி ரூபா லாட்ரியில் அடிச்சிருச்சுன்னா அது நூறு அவுன்ஸோ ஆயிரம் அவுன்ஸோ ஆயிரம் அவுன்ஸ் தான் ஆயிரம் ஆயிரம் ரூபாயா என்ன நூறு ஆயிரம் ரூபா ஒரு லட்சம் நூறு லட்சம் இப்போ பத்தாயிரம் பத்தாயிரம் அவுன்ஸு அந்த லாட்ரி பணத்தை கையில் வாங்கிறதுக்குள்ளே இந்த டிக்கெட்டை நீங்கள் இங்கே வச்சு அங்கே வச்சு அங்கே வச்சு அங்கே வச்சு அதை பாதுகாக்கிறது பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்குறானா பொண்டாட்டி பார்க்குறாங்களா எதிர் வீட்டுக்காரன் பார்க்குறானா அந்த பேங்கில் போய் அந்த பணத்தை வாங்கி அதை சேவ் பண்றதுக்குள்ள அந்த பத்தாயிரம் கோத்ரூ பண்ணிடுவீங்க லாட்ரியிலே வந்தா கூட ஏன்னா உங்களுடைய நம்பிக்கையை நிஜமாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பாயிடுது உங்க மேல நீங்க வச்சிருக்கிற இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான நம்பிக்கைகள் ஒன்னு ரெண்டு கொலாப்ஸ் கூட நீங்க உங்களையே கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால அதை உண்மன்னே புரூப் பண்ணிக்கலாம்ப்பா நல்லா ஆழ்ந்து கேளுங்க ஒரு விஷயம் பொய்னு தெரிஞ்சிட்டாலும் அந்த பொய் ரொம்ப வலிக்குதுன்றதாக கண்ணை அதை அப்படியே உண்மையாகவே மெயின்டைன் பண்ணி லைஃப்பை ரன் பண்ணுறதுன்னு முடிவெடுத்து எத்தனை பேர் லைஃபை புஷ் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் உங்கள் லைஃபில் ஒரு தரம் இந்த மாதிரி உண்மை நீங்கள்லாம் போல்டாக கேட்டுக்கொண்டி மற்றவங்களாம் இன்னும் தெரியாமல் யோசிக்காமல் உக்காந்துட்டுருக்காங்க அவ்வளோதான் நம்ம பல பேர் வாழ்க்கையில் தான் பண்ணுறோங்கய்யா இப்போ அப்படி இல்லாமல் வண்டி கொடைசாஞ்சாலும் சக்கரம் முடைஞ்சாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல நம்ம உள்ளே என்ன இருக்கோ அதை திரும்பி பார்ப்போம் பார்த்தா அட்லீஸ்ட் தீர்வு உண்டு உங்களுக்கு நான் வச்சுருக்கிற ஒரு குட் நியூஸ் என்னென்னா எப்பேற்பட்ட இன்கம்ப்ளீஷன் ஆனாலும் கண்டுபிடிச்சாலே அதை கம்ப்ளீட் பண்ண முடியும் கிரேட் நியூஸ் என்னன்னா இன்னைக்கே பண்ண முடியும் இந்த மூன்றாவது கண் அவை கண் பண்றது இதுக்கெல்லாம் தான் நீங்க ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் பிராக்டிஸ் பண்ணணும் நான் இனிஷியேட் பண்ணி இப்ப அவை பண்ணி உங்களை அதை ஃபங்க்ஷன் பண்ண வச்சு அனுப்பினாலும் அட்லீஸ்ட் நீங்க ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும் குழந்தைங்க பண்ண வேண்டியது இல்லை ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த நியூரோடாக்சின்ஸ் டாக்ஸின்ஸ் நியூரோ மென்டல் செட்டப் இல்லை நம்மளது மொத்தமாகவே நியூரோ டாக்ஸின் தான் இருக்கு நியூரோவே இல்லை டாக்ஸின் தான் இருக்கு அதனால நாம ஒரு மூணு மாசமாவது பிராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும் இப்போ தேர்ட் ஐக்கெல்லாம் மூணு மாசமாவது பிராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும் ஆனால் இந்த இப்போ பண்ண போற இந்த உங்க வெல்த் சார்ந்த இன்கம்ப்ளீஷன்ஸை வெளியில் எடுத்து மாத்தறதுக்கு ஒரே ஒரு நாள் போதும் ஏன்னா அது அந்த அளவுக்கு ஆழமான பேட்டர்ன் கிடையாதுங்கய்யா உங்களுடைய பணம் சார்ந்த உடல் சார்ந்த பேட்டன்ஸ்லாம் ஆழமான பேட்டர்ன் கிடையாது அதை கண்டுபிடிச்சிங்கனாலே காணாமல் போயிடும் அதை கண்டுபிடிச்சாலே கரைச்சிட முடியும் இந்த நடுவில் கேப் கொடுத்தனா அது வேக்கப் கால் சில பேர் நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது அப்படியே தாலாட்டு மாதிரியே இருக்கும் அதனால நடுவில் ஒரு பிரேக் கொடுத்தேன்னா ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு முடிச்சுப்பாங்க தொடர்ந்து எந்த முள்ளால் நம்முடைய இதயத்தை நாமே குத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கறத மட்டும் கண்டுபிடிச்சோன்னா போதும் அந்த தூக்கி போடுறது பெரிய எந்த நெருப்பு நம்மை மட்டும் கண்டுபிடிச்சோன்னா போதும் அதுக்கு மேலே அதை எடுத்துடலாம் அதுக்கு அது எடுக்கிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை அந்த நெருப்பு கிட்ட நம்ம விலகிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை தெரிந்து கொள்வது அதுதான் முதல் படி இப்போ என்ன பண்ணலாம் அடுத்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்மளை நாமளே திரும்பி பார்த்து சின்ன வயசில் பணம்னால் நாம் என்ன கருத்தை கற்றுக்கிட்டோம் முதல் முதல்ல நம்ம அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ பணம்னா என்னன்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க அது ரொம்ப முக்கியம் நல்லா புரிஞ்சுக்கோங்க பணம்னா என்னன்னு நீங்கள் கேள்விப்பட்ட முதல் கருத்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது சார்ந்து உங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பில்டு பண்ண வலிங்க யாராவது ஒரு உறவினரோ நண்பரோ திடீர்னு பணக்காரர் ஆயிட்டு உங்களை மதிக்கலன்னு நீங்கள் நினைக்கிறது அல்லது அவர் பணக்காரர் ஆயிட்டு உங்களுக்கு உதவலைன்னு நீங்கள் நினைக்கிறது இல்லை பணக்காரர் ஆனப்புறம் ரொம்ப கர்வத்தோட அகங்காரத்தோட மாறிட்டார் நீங்கள் நம்புறது உண்மையிலேயே நீங்கள் நம்புறது எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க அதனால் பணக்காரர்கள் திமிருடையவர்கள் நினைக்காதீங்க அந்த திமிரோட இருக்கணும்னு நினைக்கிறவங்க பணம் இல்லைன்னாலும் அந்த திமிரோடு தான் இருப்பாங்க அந்த திமிரை வந்து பணத்து மேலே ஆட்ரிபியூட் பண்ணாதீங்க அந்த மனிதன் மேலே ஆட்ரிபியூட் பண்ணுங்கள் எப்போ நீங்கள் பணத்து மேலே ஆட்ரிபியூட் பண்றீங்களோ அப்போ நீங்கள் வந்து அந்த பணம் உங்கள் வாழ்க்கையில் வராமலேயே அன்கான்சியஸாக தடுத்துக்கிட்டே இருப்பீங்க ஏன்னா அது கெட்டது நீங்க தான் முடிவு பண்ணிட்டீங்கல்ல அது மட்டும் இல்ல நம்ம மனசுக்குள்ளேயே நம்மளை பத்தி வச்சிருக்கிற கற்பனை ஒரு சின்ன வீடு ஒரு ஓரமாக ஏதோ ஒரு காட்டு பக்கமாக அப்படியே நம்ம பாட்டுக்கு ஒரு சின்ன ஒரு அரை ஏக்கர் காணியில விவசாயம் பண்ணிட்டு வர்றதை சாப்பிட்டுட்டு சிவசிவான் இருக்கலாம் இதையே உங்களை உங்களுடைய லட்சிய வாழ்க்கை கனவா வச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்படி செயல்படுத்தணும்னு நினைக்கிற விஷயங்கள்ல பேஷனும் இன்ஸ்பிரேஷனும் ஆக்டிவிசமும் வரும் அதுக்காகவே தானே இருப்பீங்க அப்ப இங்க இருக்கிற பீரியடு வந்து டாலரேட் பண்ற பீரியடு தான் ஒடுங்கணும்னு நினைக்கிறீங்க அப்ப உங்களுடைய வாசனையும் நிஜமும் வேறு வேற இருக்கு எத்தனை புரியுது இந்த வாசனையும் நிஜமும் வேறு வேற இருக்கிறது பெரிய கான்ஃப்ளிக் அதான் காம்ப்ளிகேஷன் பணமே தவறல்ல பணம் வந்தவர்கள் வாழ்க்கையிலே செய்கிற செயல்களுக்கு இவர்களுடைய எண்ண ஓட்டம் பொறுப்பு பணம் பொறுப்பல்ல இவர்கள் சிந்தனை ஓட்டம் பொறுப்பு பணம் பொறுப்பல்ல என்கிட்ட இருந்தது சொன்னாரு பணம் வந்தப்புறம் நீங்க ரொம்ப மாறிட்டீங்க போல நான் சொன்னேன் பணம் இருக்குது முன்னாடி இதே தான் இருந்தேன் போயா என்னங்கிற அதேதான் சொன்னேன் எந்த பணத்தாலும் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத ஒன்றை அடைந்து விட்டேன் அதனால இதனால் ஒரு திமிர் வருவதற்கு அவசியம் இல்லை தேவையும் இல்லை ஆனா நம்ம மனமே எப்படின்னா யாரையாவது ஒருத்தரை கில்ட்டில் போடணுன்னாலும் ஓ பணம் வந்தப்ப ஆள் மாறிட்ட போல அப்போ என்ன ஆகும் நான் டிஃபன் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும் பாருங்கள் இவங்க அஜெண்டாவை செட் பண்ணுவாங்க நான் டிஃபன் பண்ணிகிட்டு இருக்கணும் நான் தான் யூஷுவலாக டிஃபன் பண்ணுறதில்ல போயா போயா அப்படின்ட்டு இருக்கேன் டிஃபெண்ட் பண்ணுறது போனீங்களே அவங்க வலையில் சிக்கிட்டிங்கன்னு அர்த்தம் அவங்க வலையில சிக்கிட்டிங்க அப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் அது என்ன அவங்க வலையில் தான் இருப்பீங்க அதுலேருந்து வெளியில் வரவே முடியாது உங்களுடைய மன அமைப்பை ஆழ்ந்து உற்று பாருங்கள் எந்தெந்த இன்கம்ப்ளீஷன்ஸ் சின்ன வயசுல இருந்தே டெவலப் பண்ண ஆரம்பிச்சிங்க பணம் சார்ந்து அது சார்ந்து உங்களுக்குள்ள ஏற்படுத்தின வலிங்க இன்கம்ப்ளீஷன்ஸ் நம்பிக்கைகள் இது எல்லாத்தையும் கண்டுபிடிப்போம் முதல்ல அப்புறம் இது எல்லாத்தையும் இந்த இன்கம்ப்ளீஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இந்த இன்கம்ப்ளீஷன்ஸோட தாக்கம் உங்கள் சிந்தனை உணர்ச்சி ஓட்டத்தின் மேல இல்லாமல் பாத்துக்கிறது எப்படிங்கிறது அடுத்து செய்வோம் குழந்தை பருவத்திலிருந்து செல்வம் சார்ந்து நிகழ்ந்த நிகழ்வுகள் அது ஏற்படுத்தின இன்கம்ப்ளீஷன் குறை உணர்வுனா இன்கம்ப்ளீஷன் தான் அது பற்றி உங்களுடைய அனுபவங்கள் செல்வம் பற்றி உங்களுக்கு இருக்கிற எண்ண ஓட்டங்கள் அதான் சம்ஸ்காரங்கள்னு சொல்கிறேன் அது எந்த மாதிரியான காயங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்திச்சு குற்ற குறை உணர்வுகளை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி செல்வம் பற்றி சம்பாதிப்பது இருப் செலவழிப்பது சேமிப்பது இதை எதை பற்றி உங்களுக்கு இன்கம்ப்ளீஷன் இருந்தாலும் எழுதுங்க இப்போ நான் கேட்டப்போ சொன்னீங்க இல்லையா அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுக்கு எத்தனை பேருக்கு இன்கம்ப்ளீஷனு நிறைய பேர் கைது கூருங்க அக்கவுண்ட்ஸே பார்க்குறது பார்க்குறதுலன்னு இந்த மாதிரி என்ன இன்கம்ப்ளீஷன் இருந்தாலும் எழுதுங்க ஏன்னா நீங்கள் எழுதுகிற எல்லா இன்கம்ப்ளீஷனையும் எடுக்கிறது என்னுடைய பொறுப்பு அதை எப்படி கம்ப்ளீட் பண்ணி அதனுடைய தாக்கம் இல்லாமல் எப்படி வாழ்வதுங்கிறத அடுத்து செய்ய போகிறோம்